ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். வியாழக்கிழமை வெளிவந்த மிகப்பெரிய வியப்புக்குள்ளாக்கூடிய செய்தி. அதாவது உலகிலேயே நடைபெற்ற பெரும் ஊழல்களுடைய பட்டியலில் முதலிடத்தில் இடம் பிடிக்க போகிறது ஊழல் மன்னன் modi நடத்தி இருக்கக்கூடிய இந்த தேர்தல் பத்திர ஊழல். ஒரே ஒரு ஆதாரத்தை சொல்றேன் நான். அதாவது
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பாஜகவுடைய உயிர் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் கைகளில் இருக்கிறது. ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். வியாழக்கிழமை வெளிவந்த மிகப்பெரிய வியப்புக்குள்ளாக்கூடிய செய்தி. அதாவது உலகிலேயே நடைபெற்ற பெரும் ஊழல்களுடைய பட்டியலில் முதலிடத்தில் இடம் பிடிக்க போகிறது ஊழல் மன்னன் modi நடத்தி இருக்கக்கூடிய இந்த தேர்தல் பத்திர ஊழல். ஒரே ஒரு ஆதாரத்தை சொல்றேன் நான். அதாவது கார்வெண்டர்ஸ் குரூப் ஃபார்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் 195 கோடி ரூபாய்க்கான தேர்தல் பத்திரத்தை வாங்கி modi க்கு கொட்டி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இங்கதான் ரொம்ப முக்கியமான செய்தி, அந்த கம்பெனியினுடைய, அதாவது கார்வெண்டர்ஸ் குரூப் ஃபார்மினுடைய அந்த கம்பெனியினுடைய ஒரு வருட லாபம் எவ்வளவு தெரியுமா? 12.5 லட்சம் ரூபாய். ஒரு வருடம் 12 லட்சம் ரூபாய் வருமானம் உள்ள ஒரு கம்பெனி modi க்கு 195 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறது என்றால் எங்கிருந்து அந்த கம்பெனிக்கு இவ்வளவு பணம் வந்தது அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கணுமா, கேட்க வேண்டாமா? கண்டிப்பாக கேட்டாகணும். அடுத்ததாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா 1 லட்சம் ரூபாய் முதலீடுல துவங்கப்பட்ட பல்வேறு கம்பெனிகள். அவன் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனி ஆரம்பிக்கப்பட்டு சில மாதங்களிலேயே 50 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள தேர்தல் பத்திரங்கள் பாஜக கட்சிக்காக வாங்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா முக்கியமான செய்தி. அடுத்ததாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா மூலதன வருமானம். மூலதன வருமானம்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு மூலதனம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நம்ம முதல்ல இன்வெஸ்ட் பண்ற பணம். இந்த மூலதன வருவாய் வந்து 5 கோடி ரூபாய்க்கு கீழ் உள்ள 25 கம்பெனிகள் 250 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக எலக்ட்ரால் பாண்ட் வாங்குவதற்காக கொடுத்திருக்கிறார்கள் என்பது முக்கியமான செய்தி. இன்னொரு வியப்பான செய்தி உங்களுக்கு சொல்றேன். 2023 டி ஷார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஒரு மே மாதத்துல 1 லட்சம் ரூபாய் மூலதனத்துல ஆரம்பிக்கிறாங்க.
ரெண்டே ரெண்டு மாசத்துல, அதாவது மேல ஆரம்பிக்கிறாங்க 1 லட்சம் மூலதனத்துல, ஜூலை அதாவது 2 மாதத்துல, மே ஜூன் ஜூலை, ஜூலை அதாவது ரெண்டாவது மாதத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா 7.5 கோடி ரூபாய்க்கான தேர்தல் பத்திரம் மூலமாக பாஜகவிற்கு நிதி உதவி கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் எப்படி? அதே மாதிரி தெலுங்கானாவில ராஜபுஷ்பா அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி, அவன் என்ன பண்றான்னா 2 லட்சம் ரூபாய் முதலீட்டுல ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறான். கம்பெனி ஆரம்பிச்சு 4 மாதத்துக்குள்ள modi க்கு 5.5 கோடி ரூபாய்க்கான தேர்தல் பத்திரத்தை வாங்கி பணமா கொடுக்குறான். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது 1 லட்சம் ரூபாய் போட்டு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறான், ரெஜிஸ்டர் பண்றான். அந்த கம்பெனி ஆரம்பிச்சு 2 மாசத்துல 3 மாசத்துல பல நூறு கோடிகள் modi க்கு தேர்தல் பத்திரம் மூலமாக கொடுக்கிறார்கள் என்றால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயத்தை நினைக்கும் போது வியப்பா இருக்கா? எங்கிருந்து வருகிறது இந்த பணம்? அதனாலதான் நம்ம சொன்னோம் இல்லையா, நம்ம வந்து இப்போ மார்டினை பத்தி பேசுறோம், வேதாந்தா பத்தி பேசுறோம், ஜிண்டால பத்தி பேசுறோம், இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஜுஜுப்பி ஒண்ணும் கிடையாது. ஆனால் இந்த அதாவது நீங்க தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகு புற்றீசல் மாதிரி பல்வேறு கம்பெனிகள் முளைத்திருக்கின்றன. இந்த கம்பெனியை யார் இயக்குகிறார்கள்? இதுக்கு பணம் கொடுத்தது யாரு? எப்படி இவர்களுக்கு இவ்வளவு பெரிய லாபம் வந்தது? அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இன்னமும் தொங்கிக் கொண்டே இருக்கிறது. ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது இந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற விஷயத்த modi யும் amithsha வும் சேர்ந்து கொண்டு வரக்கூடிய நேரத்துல உச்ச நீதிமன்றம் மிகுந்த பயப்பட்டது. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது இந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அறிமுகம் செய்யறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பெரிய பெரும் நிறுவனம் 100 ரூபாய் சம்பாதிக்குது, இல்ல 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்குது அப்படின்னா அதுல 7.5% வந்து நீங்க வந்து தேர்தல் செலவுகளுக்காக கொடுக்கலாம் ஒரு கம்பெனி. இப்ப நீங்க வந்து 1 லட்சம்னா ஒரு 7,500 ரூபாய் கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஏற்கனவே ரூல்ஸா இருந்தது. ஆனா modi யும் amithsha வும் சேர்ந்து என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த 7.5% கொடுக்கலாம்ங்கிற அந்த விஷயத்தை அப்படியே தூக்கிட்டாங்க. இப்ப எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு. இப்ப இதை பார்த்த உச்ச நீதிமன்றம் அன்னைக்கே பயந்தது. ஐயோ இது பெரிய ஆபத்து, இது மாதிரி எல்லாம் போனா செட் ஆகாது, இது வந்து அப்படின்னு எச்சரிச்சது. அன்னைக்கு ராகுல் காந்தி வேற சொன்னாரு, இது ஒரு மிகப்பெரிய ஊழலுக்கான துவக்கம், இது ஒரு மிகப்பெரிய ஊழலை modi செய்ய போகிறார் அப்படிங்கிற அவர் அன்னைக்கு எச்சரித்தார். நம்ம எல்லாம் அவங்க எல்லாம் சொல்றதை என்னைக்கா கேட்டிருக்கிறோமா? இல்ல ராகுல் காந்தி சொல்றதோ இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் இல்ல திமுக மாதிரியான கட்சிகள் முன்கூட்டியே சில விஷயங்களை எச்சரிக்கை செய்தால் நாம எல்லாம் அதை பார்த்து இதெல்லாம் நடக்கும்டா, நமக்கு வேற இப்ப IPL வேற வந்துருச்சு, நம்ம இப்ப IPLல உட்கார்ந்துருப்போம் இல்லையா, நமக்கு வேற வேற நிறைய வேலைகள் இருக்கு, இதெல்லாமா முக்கியம். ஆனா நம்முடைய பாக்கெட்டுகளிலிருந்து பணத்தை திருடி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பாக்கெட்ல இருந்து யாரை திருடுறா? பெரும் கார்பரேட்டுகள் திருடுகிறார்கள். பெரும் கார்பரேட்டுகள் கையில இருந்து இங்க போகுது. இப்படி ஒரு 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 செயின் நடந்துகிட்டே இருக்கு. பாதிக்கப்படுறது பூரா நம்ம சாதாரணமான இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை மக்கள் அப்படிங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு பெரிய சிக்கல் இருக்குது இதுக்குள்ளாடி. அதாவது 1 லட்சம் ரூபாயில ஒருத்தன் முதலீடு செய்யறான், 2 மாசத்துல அவன் 10 கோடி ரூபாய் modi க்கு கொடுக்குறான். இப்ப இதை யாரு கண்டுபிடிக்கணும்? கண்டுபிடிக்கணுங்கிறது யாரு? இடி கண்டுபிடிக்கணும், சிபிஐ கண்டுபிடிக்கணும். ஆனா இடி சிபிஐ என்ன பண்ணிட்டு இருக்கு? modi சொல்ற ஆட்களை சிறையில தூக்கி போடுற வேலையை பார்த்துட்டு இருக்கு. இப்ப நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்ட விஷயம். நான் சொல்றேன், அரவிந்த் கெஜ்ரிவால் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர், டெல்லியினுடைய முதலமைச்சருக்கு ஏதாவது இலாகாக்கள் இருக்கிறதா? அவர் இலாகா இல்லாத ஒரு முதலமைச்சர். அவர் ஏதாவது ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்காரா? ஒரு ஆதாரத்தை காட்ட முடியுமா? இப்போ அங்க ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருந்த மதுபான கடைகள் பிரைவேட்டுக்கு கொடுக்குறாங்க. இதன் மூலம் டெல்லி அரசுக்கு ஒரு மிகப்பெரிய வருமானம் வந்தது. இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இது தொடர்பான எந்த ஒப்பந்தத்திலோ அல்லது எந்த ஒரு விஷயத்திலுமே தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாத அரவிந்த் கெஜ்ரிவால் என்று சொல்லக்கூடிய நபர் இன்றைக்கு சிறைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்றால் என்ன? நம்ம நேற்றையே சொன்னோம், அரவிந்தோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரூப் வந்து modi க்காக பணம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஆளுதான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக சாட்சி சொல்லி இருக்கக்கூடிய நபர். இதெல்லாம் நமக்கு இன்னைக்கு வந்திருக்கு. அப்ப ஒட்டுமொத்தமாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, modi பயத்தின் உச்சியில் இருக்கிறார், amithsha பயத்தின் உச்சியில் இருக்கிறார்கள். அதனாலதான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, எப்படியாவது தேர்தல் அறிவிப்புகள், தேர்தல் முடிவுகள் வெளிவரும் வரை தள்ளி போட முடியுமான்னு பார்த்தாங்க. எஸ்பிஐ கூட அதற்கு தயாராக இருந்தது. ஆனால் நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், குறிப்பாக சந்திரசூட் தலைமையிலான நீதிபதிகள் கொண்ட அமர்வு இன்றைக்கு எடுத்திருக்கக்கூடிய, இன்றைக்கு வெளிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் இருக்கிறது அல்லவா? அதான் சொல்றேன், அவர்கள் கைகளில் பாஜகவின் உயிர் இருக்கிறது. அது என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது இந்த பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் எடுக்க போகக்கூடிய முடிவின் மூலமாக தெரிய வரும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.